ஹமாஸ் தலைவர் ஈரானில் படுகொலை, Israel செய்த சம்பவம். ஹமாஸ் தலைவர் Ismail Haniyeh நேற்று தெஹ்ரானில் உள்ள அவரது இல்லத்தில் துரோக சியோனிஸ்ட் தாக்குதலில் கொல்லப்பட்டார் என்றும் இந்த தாக்குதல் குறித்த கூடுதல் விவரங்களை அறிய விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் பாலஸ்தீன குழு ஒன்று தகவல் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் தலைவர் Ismail Haniyeh மற்றும் அவரது மெய் பாதுகாவலர் இருவரும் Iran தலைநகரம் டெஹ்ரானில் உள்ள அவர்கள் தங்கியிருந்த இல்லம் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் குறிவைத்து கொல்லப்பட்டதாகவும் அக்குழு தெரிவித்துள்ளது. சென்ற செவ்வாய்க்கிழமை காலை தெஹ்ரானில் அவர் தங்கியிருந்த இடத்தில் துரோக சியோனிஸ்ட் தாக்குதலில் Ismail Haniyeh கொல்லப்பட்டதாக ஹமாஸ் அமைப்பும் கூறியுள்ளது. Iran அதிபர் மசூத் பெசஷ்கியானின் பதவியேற்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக எங்கள் தலைவரும் எங்கள் சகோதரருமான Ismail Haniyeh Iran தலைநகர் சென்றிருந்தார் என்றும் அப்போது தெஹ்ரானில் அவர் தங்கியிருந்த தலைமையகத்தில் வைத்து துரோகிகளால் கொல்லப்பட்டார் என்றும் ஹமாஸ் கூறியுள்ளது. ஈரானின் புரட்சிகர காவலர்களும் அவரது மரணத்தை உறுதிப்படுத்தியுள்ளனர். தெஹ்ரானில் ஹனியே தங்கியிருந்த இல்லம் தாக்கப்பட்டது என்றும் அவருடன் இருந்த ஒரு மெய்க்காப்பாளரும் அவருடன் கொல்லப்பட்டதாகவும் கூறினர். ஆனால் ஹனியாவின் கொலை குறித்து இஸ்ரேலிய ராணுவம் இதுவரை பதிலளிக்கவில்லை. சென்ற அக்டோபர் ஏழாம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து ஹமாஸ் தீவிரவாத குழுக்கள் சரமாரியாக துப்பாக்கி தாக்குதல் நடத்தினர். இதில் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். மொத்தம் ஆயிரத்து நூற்று தொன்னூற்றி ஐந்து பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக Israel கூறியது. இதற்கு காரணமாக இருந்த ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவையும் அவரது குழுவையும் கொன்று அழிக்கப் போவதாக Israel அப்போது சபதம் செய்தது. இதையடுத்து காசாவில் இஸ்ரேலின் பதிலடி ராணுவ நடவடிக்கையில் குறைந்தது முப்பத்து ஒன்பதாயிரத்து நானூறு பேர் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் ஆட்சி நடத்தும் பிராந்தியத்தில் உள்ள சுகாதார அமைச்சகம் தெரிவித்தது. தற்போது கொல்லப்பட்ட ஹமாஸ் தலைவர் ஹனியே சென்ற இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஹமாஸ் அரசியல் இயக்கத்தின் தலைவராக பொறுப்பு ஏற்றார். ஏற்கனவே அந்த இயக்கத்தின் தலைவராக இருந்த காலித் மெஷாலுக்கு பிறகு அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதற்கு முன் ஒரு நடைமுறைவாதியாக கருதப்பட்ட ஹனியே நாடு கடத்தப்பட்டு துருக்கிக்கும் கத்தாருக்கும் இடையில் பயணங்களை மேற்கொண்டு வந்தார். அவர் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் போர் ஏற்பட்டவுடன் Iran மற்றும் துருக்கிக்கு இடையே அதிக அளவில் பயணம் செய்தார். அப்போது துருக்கி மற்றும் ஈரானிய ஜனாதிபதிகளை அவர் சந்தித்தார் என்றும் செய்திகள் கூறுகின்றன. ஹமாஸின் போட்டியாளர்கள் உட்பட பல்வேறு பாலஸ்தீன பிரிவுகளின் தலைவர்களுடன் கொல்லப்பட்ட ஹனியே நல்லுறவை பேணி வந்ததாக கூறப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று வரை நீடித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக பாலஸ்தீன எழுச்சி இயக்கங்கள் உருவானது. குறிப்பாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஹமாஸ் இயக்கம் உருவானது. அப்போது அவர் அந்த இயக்கத்தில் இணைந்து படிப்படியாக வளர்ச்சியடைந்து சென்ற இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஹமாஸ் அரசியல் இயக்கத்தின் தலைவராக பொறுப்பு ஏற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.